அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதன் சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது, நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. அதனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமே ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தான்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அது நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரங்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துணுண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சுருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த பங்குனி மாதம் குரோதி வருஷம் நிறைவு காலம். எப்போதுமே ரிசல்ட் ஓரியேஷன் இந்த மாதிரி ஃபைனலில் வரும்போது தெரிஞ்சிரும் மாதிரி இப்போ தெரிய போகிறது எல்லாமே. இந்த தனுசுனுடைய நான்காம் வீடு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் சுக்கராச்சாரியர் உட்கார்ந்துருக்காரு. ஸோ ஆறாம் வீட்டு அதிகாரி நாலாம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. ஆறாம் வீட்டு அதிகாரியே லாபஸ்தானாதிபதி. அப்போ அவர் உட்கார்ந்துட்டு உச்சம் பலமாக இருக்கார். சரி, நான்காம் வீட்டு அதிகாரியே ஜென்மத்துக்குரிய குரு சம்பந்தப்பட்டவர் அங்கே உட்காந்துருக்காரு. நல்ல ஆறாம் வீட்டில் மறைவாக உட்காந்துருக்காரு. ஸோ நான்காம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு உள்ள குருவே ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கார். ஆறாம் வீட்டில் உட்காந்துருந்தனால தப்பு ஒன்றும் இல்லை. கடன் பட்டிருக்கோம், நம்ம கடன் பட்டதை நிறைவேற்றணும். கடன் பட்டு அடைக்கணுமா வேணாமா? நான் அவருக்கு கடன் பட்டிருக்கேன்னா ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும்போது செயல்படணும் வேணாமா? ஒருத்தர் நமக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காருன்னா நன்றி விசுவாசம் காட்டி அவர் நல்ல அவளுக்கு சந்தர்ப்பம் வரும்போது செஞ்சு முடிச்சிடணும். அது ஒரு திருப்தி இருக்கும், மன திருப்தியாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் குரு வந்து மெனக்கிட்டு சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்காரு. ஏன்னா இந்த பங்குனி முடிய போகுது, பங்குனி மாதத்தோட இந்த குரோதி வருஷம் முடிஞ்சு போயிடுறது. அதுக்காக வேண்டி அப்படியும் கூட இருக்கலாம்.
அந்த சுக்கராச்சாரியர் அமர்ந்து அருமையாக உட்கார்ந்து அங்கேருந்து இவருக்கு சுக்கிரனுக்கெல்லாம் ஒரே பார்வை தான், குருக்கு மாதிரிலாம் 3 பார்வையெல்லாம் கிடையாது. ஏற விருச்சிகத்தை பார்க்குறாரு. விருச்சிகத்தில் என்னத்தை இருக்குது குரு? அங்கே சம்பந்தம் செவ்வாய் கடகத்தில் வந்து உட்காந்துருவார். கடகத்தில் உட்காரும்போது மறைவு ஸ்தானம் வந்து தனுசுக்கு இல்லையா? தனுசுக்கு தனுசுனுடைய மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய கடகத்தில் அந்த சுக்கிராச்சாரியார் சொல்லப்படக்கூடிய அந்த ரிஷபத்துக்கு சம்பந்த சுக்கிராச்சாரியார் குருவோட தொடர்பு கொண்டு கடகத்தில் உட்கார்ந்து செவ்வாய் சனீஸ்வரன் தொடர்பு கொள்கிறார். தனாதிபதி வீரியஸ்தானாதிபதி சனீஸ்வரர் கூடையே புதன் மீனத்திலிருந்து வக்கரமாகி கடத்திரம் சொல்லக்கூடிய புதன் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து வக்கரமாகி சுக்கிரரோடு உட்கார்ந்துருக்கார். கூடையே ராகு உட்கார்ந்துருக்கார். சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கார். சனீஸ்வரர் விஸ்வாவசு வருஷத்தில் மாசி மாதத்துலாம் போகிறார். இப்போ 2026, இப்போ தான் 25 ரெண்டு முடிஞ்சு 26 கடைசியில் வரும். அதனால் இப்போது நமக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கார். ராகு கும்பத்தில் வரல, சித்திரை மாதம் தான் வருவார். இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியர் ராகு கூடிய புதன் சூரியன் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையாயிடுது. வெறும் சுக்கராச்சாரியர் இருந்தால் புதன் இருந்தால் ராகு கேதுக்கள் வாயை மூடின்னு செஞ்சிடும். சூரியன் இருந்ததுன்னா அப்படியே கபக்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சுக்கிரன் புதன் வக்கரமாகி வான் பண்ணிட்டு கீழ் இறங்கி சனீஸ்வரனோட பிடிக்கிறார். சனீஸ்வரன் உங்களுக்கு முக்கியமான ஆள், தனாதிபதி அவர் தான். அதே சமயத்தில் வீரியஸ்தானாதிபதி, மூன்றாம் வீடு இக்னிஷன் ஸ்டார்டிங், அது முக்கியம். அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கார் கும்பத்தில் உட்கார்ந்து சனீசன் புதன் வக்கரமாய் கீழே வந்து உட்கார்ந்துப்பார். உட்கார்ந்ததுனால என்ன அனுகூலம்னா செவ்வாய் பார்க்குறார். ஸோ தனுசுக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியமானவர். அயனசயன போகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. ஸோ அதனால் அந்த அவருடைய சம்பந்தப்பட்ட எட்டாம் பார்வை அங்கே பார்க்குறார். ஸோ இதெல்லாம் நமக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பிலே சர்ப்பத்திலே எல்லாம் மாட்டி கொடுத்து இந்த கிரகநாதர்கள்லாம் மேலே மேலே போய் ஒன்றா உட்காந்துருந்தனால ஒரு பெரிய அனுகூலம்னா செவ்வாய் சனி தனியாக விட்டுட்டு உட்காந்துருக்காங்க, சந்தோஷம்தான். அது கூடாதுன்றதுக்காக தான் புதன் வந்து உட்காந்துருக்காரு. சூரியன் சுக்கிரன் புதன் பின்னாடி வக்கரமாகி புதன் கீழே இறங்கி வந்துடுவார். அது வரைக்கும் ட்ராமா அது. அதே சுக்கராச்சாரியன் குருவும் நன்னா திருப்தியாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த வெளிநாட்டெலாம் போனோன்னா நம்ம நாட்டு மல்டிநேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா அந்த நாட்டு இவர் இந்த நாட்டு நம்ம நாட்டாலும் கை ஒரு பெரிய புக்கு மாதிரி வச்சு மாற்றிக்கிறாங்கல்ல. Trade agreement, international trade agreement பார்த்துருக்கீங்கள, அது மாற்றிக்கிறாங்க பார்த்துருக்கீங்கள. அது மாதிரி ஒப்பந்தம் கைதாயிடுத்து பாருங்கள். ஸோ சுக்கிரர் தான் எல்லா சம்மந்தப்பட்ட கலைகளுக்கும் ஆற்றல்களுக்கும் நம்ம ட்ரெடிஷ்னல் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களில் பண்பாட்டு கலைகள் எல்லாத்துலேயுமே அவர் தான். சாப்பாடு பொருள்லேருந்து அந்த தெய்வ அனுகிரகம் சம்மந்த தொடர்புள்ள அத்தனை காரியங்களும் சரி, கட்டடக்கலையிலேருந்து சிற்பக்கலையும் சரி, எல்லா கலைகளும் சரி, குரு பூஜை முக்கியம். குருஸ்தானத்தில் குரு பூஜை முக்கியம். அந்த என்ன கல்லால் 4 காசு வரணும்னா மரியாதையாக குரு ஒத்து ஒப்படைச்சாகணும், அவர் தான் கொடுக்கணும். சூரியனே நேராக கொடுக்க மாட்டார் கூட, அப்படியே கொடுத்தா பரவாயில்லையே, அங்கே போய் தான் எல்லாம் வரும். அதுதான் தெரிஞ்ச சுக்கராச்சாரியர்கிட்ட கொண்டு, சுக்கராச்சாரியர் எல்லாம் கொடுப்பார், ஆனால் துணுன்னு தான் கொடுப்பாங்க. அவருக்கு அவரை கை நீட்டி தான் வாங்கணும். அதிக நவகிரகங்களே அதிக வலு உள்ளவர் யாருன்னா சுக்கிரர் தான். என்ன பிரயோஜனம்? அவர் இருந்தால் தான் நமக்கு லைஃப்பில் வாழ்க்கை இது இனிக்கும், சந்தோஷப்படும், அனுபவிக்க முடியும். அது சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு ரொம்ப நன்னா இருக்கும். ஏன்னா செவ்வாய் குருக்கு வேண்டியவர் மட்டும் இல்லை, சனியும் செவ்வாயும் சுக்கிரருக்கும் தொடர்புள்ளவர் தான். குருவோடு சேர்ந்து செவ்வாய் சேர்ந்ததுன்னா சாதிச்சிடலாம். ஆனால் பணம் அவ்வளோ அவ்வளோதான், எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். சுக்கிரனோடு செவ்வாய் சேர்ந்து பண்ணோன்னா கொட்டு கொட்டும் பணம் கொட்டும், ஆனால் ஒன்றும் நிற்காது, கைவிட்டு போயிடும். அங்கே செக்யூரிட்டி இருக்கிறது போதுன்ற அளவுக்கு திருப்தியாக இருக்கும். இவ்வளோ வந்தாலும் காணாமல் போய்டும். அதுதான் கலைஞர்கள்லாம் பணம்லாம் பாழாக போயிடுறது, ஒன்றும் வீடே இழத்து போயிடும், இதெல்லாம் எவனா ஏமாற்றிடுவான். இதெல்லாம் நிறைய நடக்கும். நினைக்கிற மாதிரிலாம் அவன் ஒன்றும் பெரிய பணக்காரங்கிட்ட சொல்லிக்கிறான், பாழாயிடும். ஸோ என்ன பண்ணாலுமே சரி, வாழ்க்கை அனுபவிக்கிறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் சொத்து பற்றி நமக்கு பொறுத்து மனசுக்கு பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வீடு வாசல் வாசல் இருந்தே ஆகணும். ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட்டாவது இருந்தாலும், ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாம் கொடுத்துருவான் பகவான், போதுன்ற மனநிலை அவன் தனுசு பீப்புளுக்கு வருதுனால அந்த மக்களுக்கு வரதுனால அவங்களுக்கு இது போதும் யதேஷ்டம். அதுலேயும் நல்லா வாழ்வாங்க, அது ஒரு குறையும் இல்லை அவங்களுக்கு. இப்போது நம்மளை மாதிரியே மற்ற ராசிக்காரங்க மாதிரியே பற்றாக்குறை வந்துடுது, நிம்மதி அற்ற போக்கு வந்துடுது. திருமணம் காலம் காலத்து குழந்தை குட்டி வரும்போது, இல்லை குழந்தைகள் எது மாதிரிலாம் பிறக்கிறது, இந்த சாபம் கேடு இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. நம்மளை மாதிரி மற்ற ராசிக்காரங்க மாதிரி அவங்க நிறைய இருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் கிளியர் ஆகிடும், கிளியர் பண்ணிடுவார். அவளுடைய சம்மந்தப்பட்ட பொறுத்த வரைக்கும் ஏதாவது இந்த மாதிரி பார்ட்டிஷன் குழந்தை குழந்தை பிறந்ததுன்னா பார்ட்டிஷன் அந்த மாதிரி மன பாதிப்பில் குழந்தை பிறந்தா அதுக்கெல்லாம் ரெமெடி நார்மலாகி ஓரளவுக்கு உலகத்தில் மற்றவங்களோட உணர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு மூளை மைண்டெல்லாம் மாறிடும், செயல்பாடெல்லாம் மாறிடும். அதே சமயத்தில் இந்த ரொம்ப நாள் உடம்பு படுத்துட்டு இருந்த கழுத்து கழுத்துன்னு எல்லாம் நான் அவெல்லாம் உடம்பு சுகமாகி நல்லபடியாக வீடு திரும்பிடுவாங்க. இதெல்லாம் அனுப்பிரசனை. வீடு வசதி வாசலில் பாதி கடன் இருந்ததுன்னா கஷ்டம்னா ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், சம்பாதிப்பாங்க, இன்கம் வரும். இல்லை அதாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சதுன்னா அந்த வேலை மாற்றங்கள்லாம் வரும். நாலு இடத்துல பகுதி நேர வியாபாரம், அந்த பிஸ்னஸ்ஸு என்ன சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையுமே அவங்களுக்கு அனுகூலமான அமைப்பு இருக்கும். ஏன் இவங்களுக்கு சொத்து பத்து இருந்ததுன்னா அது விருத்திக்கு வரும். தோட்டம் துறவு வந்து நல்லா சம்பாதிச்சு அது நல்ல விருத்திக்கு வரும். ஈல்டு வரணும்ல, தோட்டம் இருக்குது என்ன பிரயோஜனம், ஒன்றும் விளையலைன்னா என்ன பிரயோஜனம்? ஸோ அதெல்லாம் நிறைய விருத்திக்கு வரும், விளைச்சல்லாம் வரும். ஸோ மகசூல் கிடைக்கும். தன்னெல்லாம் இருக்குது. குழந்தைகள் விருத்திக்கு வந்து அதில் தந்து படித்து முடித்து முடித்து எல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். இல்லை உங்கள் சம்பந்தம் வியாபாரத்தை அது கூட சேர்ந்து ஷேர் பண்ணி சம்பாதிச்சுட்டே படிக்கும். எத்தனை ஆற்றல்கள் இருக்கும். அனுகூலமான முறையில் உறவாரங்கள்லாம் வருவாங்க. அப்புறம் நோக்க உடம்பு படுத்திருதுன்னா வந்து நல்ல குணமாயிடுவீங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் பண்ணி தான் ஆகணும் உங்களுக்கு. ஸோ Thanusu பீப்புள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குற்றம் இல்லை குறையும் இல்லை கோவிந்த் தான் சொல்கிற அளவுக்கு தான் எல்லாமே இருக்குது. குறை நிறைய ஆகிடும். நீங்கள் குறைன்னு மனசை நினச்சாலே உடனே நிறைவு தானாக வந்துடும். அனுகூலம் இருக்குது. எப்போதுமே குருக்கும் சுக்கருக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. சுக்கிராச்சாரியார் நீ கொடுக்குறியோ இல்லையோ வாழ்க்கையில் ரசனைகள் நிறைய நான் வேணும்னு சொல்லிட்டு செவ்வாயை கை வச்சுப்பார். அதே குரு செவ்வாயை கை வச்சுன்னு சொத்துக்களை பத்திரமா பார்த்து பொட்டியில் வேடா வெளியில் சொல்ல வைக்காதடா போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுவார் செவ்வாய். இங்கே அவர் வந்து வசனையை கொடுத்து சமைத்து நன்னா அனுபவிக்க வைப்பார். ஆகா ஓகோ போஷ் வாழ்க்கை ஒரு நாளைக்காவது போக வாழ்க்கை மனுஷக்காரன் வாழ முடியாது. அதே சமயத்தில் சுக்கிர சம்மந்தம் அதே சமயத்தில் பட்டால் மிதுனமோ அதுவோ பார்த்தோன்னா அவனுக்கும் மாற முடியாது, கலத்திரமோ. இந்த டக்கஃபார் வச்சுருக்காரு பாருங்க. இந்த ரெண்டு பேர் தனுசுக்கும் மீனத்துக்கும் இந்த அந்த உபயராசினால அந்த புதன் தான் அந்த காரணம் பொதுப்பாக. இந்த புதன் அழகாக பேலன்ஸ் பண்ணுறத பாருங்கள். Thanusu க்கு மிதுன புதன் தான். ஸோ வீட்டில் சொன்ன மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவார், வெளியில் சொன்ன மாதிரி ஆக்டிவேட் பண்ணுவார். அந்த கலத்தரம் சொல்லக்கூடியது. அதனால் எல்லா லைஃப்லேயும் நமக்கு வந்து ஒரு போதும்ன்ற ஒரு எண்ண உணர்வுகளை கொடுக்கறதோ மட்டும் இல்லை, திருப்தின்னு கொடுப்பார். போதும்ன்றது இல்லை, திருப்தி. போதுன்ற வார்த்தையே நம்ம வரப்போகிறது இல்லை, அப்புறம் தானே திருப்தி. கஷ்டங்களை இது கொடுக்குறேன் இன்னும் போட்டு கொடுக்கட்டமா கேளுங்க, ஐயோ ஓடுவான். அதே பணம் கொடுக்குறேன், பொருள் கொடுத்து சொல்லுங்கள், பொருளோ பணமோ பந்தஸ்தோ எல்லாம் ஐயோ கொடுத்துட்டே வா அப்படின்னு மாதிரி நம்மளுடைய ஆசைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அந்த போதும் நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷன்ற அந்த Thanusuக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் மங்களமாக குடும்ப விருத்தியாகும். அதே என்ன குடும்ப விருத்தினா என்ன, பசங்க ஜென்ரேஷனில் பசங்கள்லாம் பெரிய ஆளாகிடுவாங்க, படித்து பெரிய ஆளாகிடுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி பேரன் பேத்தன் பெரிய நிறைய வரும், விருத்தி வரும். அந்த விருத்தி இன்னும் ஒரு வீடுக்கு 2 வீடாகும், அந்த பசங்களுக்கு சொத்துக்கள் விருத்தியாகும், தோட்டங்கள் இதெல்லாம் வந்து நிறைய அந்த விருத்தி அந்த அமைப்பெல்லாம் கொடுத்துருக்கான். அதனால் இந்த மாதம் நல்லபடியாக உங்களுக்கு பயன்படுத்தும்படி நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லாம் அனுகூலமான இருக்கும். உடம்புல நோய் நோட்டம் எல்லாம் காணாமல் போயிடும். எப்படி தூக்கத்தில் இருந்த உடனே நம்ம டக்குனு பூமி விழிச்சு ஆஹா விடிஞ்சாச்சுன்னு சொல்கிற மாதிரி வாழ்க்கையில் விடியலை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறது என்று சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.